பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹலக ஸமாவாதி வல் அர்த பில் ஹக். வானத்தையும் வானங்களையும் பூமியையும் ஹக்கை கொண்டு, சத்தியத்தை கொண்டு அவன் படைத்தான். யுகவ்விருல் லைல அலன் நஹார் வ யுகவ்விருன் நஹார அலல் லைல். பகலிலே இரவையும் இரவிலே பகலையும் அவன் சுருட்டுகின்றான். வசஹர ஷம்ஸ வல் கமர். சூரியன் சந்திரனை தன்னுடைய ஆதிக்கத்திலே அவன் வசப்படுத்தி வைத்திருக்கிறான். குல்லு யஜ்ரி அஜலின் முசம்மா. இவை ஒவ்வொன்றும் குறிப்பிட்ட தவணை வரை அவை ஓடிக்கொண்டே இருக்கும். அல்லாஹுவல் அசீசுல் கஃபார். நாயகமே அறிந்து கொள்ளுங்கள், அந்த அல்லாஹ் இருக்கிறானே எல்லாரையும் மிகைத்தவனாகவும் மிகவும் மன்னிக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான். ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா. உங்களை ஒரே மனிதரிலே இருந்து படைத்தான். ஒரே ஆத்மா, ஒரே மனிதரிலே இருந்து உங்களை அவன் படைத்தான். சும்மஜால மின்ஹா சௌஜஹா. பிறகு அந்த மனிதரிலே இருந்தே அந்த மனிதருக்குண்டான மனைவியை அவன் உண்டாக்கினான். வஅன்ஸல லக்கும் மினல் அன்ஆமி சமானியத அஸ்வாஜ். கால்நடைகளிலே இருந்து 8 வகையான ஜோடிகளை உங்களுக்காக அவன் இறக்கினான். யஹ்லுக்குக்கும் ஃபீ புதூனி உம்மஹாத்திக்கும். உங்களுடைய தாய்மார்களுடைய வயிற்றிலே உங்களை படைத்தான். ஹல்கம் மின் பாதி ஹல்கின். ஒரு படைப்புக்கு பின்னால் மறுபடைப்பாக. ஃபீ துலுமாத்தின் சலாஸ். 3 இருள்களிலே. தாலிக்குமுல்லாஹு ரப்புக்கும். அவன்தான் உங்க அல்லாஹ், அவன்தான் உங்க ரப்பு. லஹுல் முல்க். ஆட்சியெல்லாம் அதிகாரமெல்லாம் அவனுக்கே உரியது. லா இலாஹ இல்லாஹூ. அவனையன்றி இறைவன் இல்லை, தெய்வம் இல்லை. ஃபஅன்னா துஸ்ரஃபூன். அப்படி இருக்க நீங்கள் அவனை விட்டு எப்படியெல்லாம் திருப்பப்படுகிறீர்கள் என்று அல்லாஹ் தாலா கூறுகிறான். இதுல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய குதிரத்துகளை பற்றி அல்லாஹ் தாலா இந்த ஆயத்துகளிலே அல்லாஹ் பேசி காட்டுகிறான். ஒவ்வொரு பொருளையும் படைத்தவன், எல்லாவற்றையும் அடக்கி ஆண்டு கொண்டு இருக்கக்கூடியவன், எல்லாவற்றின் மீதும் அதிகாரம் செலுத்தி கொண்டு இருக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன்தான். இரவு பகலாக மாறிக்கொண்டு இருப்பதும், இரவை பகலாக பகலை இரவாக மாற்றக்கூடியவனும் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். அவனுடைய கட்டளையை கொண்டுதான் இந்த ஏற்பாடு. இரவு பகலாகவும் பகல் இரவாகவும் ஒன்றன் பின் ஒன்றாகவோ அது வருவது அது அவனுடைய ஏற்பாடுதான்.
எதுவும் முந்தவும் முந்தாது, எதுவும் பிந்தவும் பிந்தாது. சூரியனும் சந்திரனும் இருக்கிறதே, அல்லாஹ் தன்னுடைய ஆதிக்கத்திலே அல்லாஹ் வசப்படுத்தி வைத்திருக்கிறான். வசக்கர ஷம்ஸ வல் கமர், சூரியன் சந்திரனை அல்லாஹ் தன்னுடைய ஆதிக்கத்திலே அல்லாஹ் வசப்படுத்தி வைத்திருக்கிறான். அதற்கு எந்த வட்டம் கொடுக்கப்பட்டு அந்த வட்டத்திலே சுழறச் சொல்லப்பட்டதோ அதிலே அது சுழன்று கொண்டு இருக்கிறது. கியாமத் நாள் வரையிலும் இந்த ஏற்பாட்டிலே எந்த விதமான மாற்றமும் வரப்போறது கிடையாது. சூரிய சந்திரனுக்கு வந்து அல்லாஹ் கொடுத்த வட்டத்தை விட்டு அது வேற எங்கனையாவது போய் சுத்த போகுதா என்ன? கியாமத் நாள் வரையிலும் என் நகி சலேகா. அல்லாஹ் தாலா என்ன ஏற்பாடு செஞ்சு கொடுத்தானோ அந்த ஏற்பாட்டிலே தான் அது சுழன்று கொண்டே இருக்கும். அதிலே எந்த விதமான மாற்றமும் ஏற்பட போறதே கிடையாது. நாயகமே, குல்லு எதிரியிலே அஜலின் முசம்மா, குறிப்பிட்ட தவணை வரையிலும் அது ஓடிக்கொண்டே இருக்கும் சூரிய சந்திரன். நாயகமே, அல்லாஹு அசீசுல் கஃபார், அந்த அல்லாஹ் இருக்கிறானே எல்லாரையும் மிகைத்தவன், உயர்வானவன், பெருமைக்கு உரியவன், மகத்தானவனாக அந்த அல்லாஹ் இருக்கின்றான். பாவிகளை மன்னிக்கக்கூடியவன், பாவிகளின் மீது கருணை காட்டக்கூடியவனாக அந்த அல்லாஹ் இருக்கிறான். இது அல்லாஹ் தாலா சொல்லிவிட்டு, கலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, உங்களை ஒரே மனிதரிலே இருந்து, ஒரே ஆத்மாவிலே இருந்து அவன் படைத்தான். ஆதம் என்ற ஆத்மா, ஆதம் என்ற மனிதர், அந்த மனிதரில் இருந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களை அல்லாஹ் தஆலா படைத்தான். ஒரே மனிதரிலே இருந்து படைத்தான். ஆனால் பாருங்கள், அல்லாஹ் படைத்த இந்த மனித படைப்பிலே எத்தனை எத்தனை வித்தியாசங்களை அல்லாஹ் தஆலா ஆக்கி வைத்திருக்கிறான். நிறத்தால் வித்தியாசம், உருவத்தால் வித்தியாசம், சப்தத்தால் வித்தியாசம், பேச்சுக்களால் மொழிகளால் வித்தியாசம், லட்சோப லட்ச கோடான கோடி வித்தியாசங்களை அல்லாஹ் தாலா ஆக்கி வைத்திருக்கிறான். ஒவ்வொரு நாட்டுக்காரன் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறான், ஒவ்வொரு தேசத்துக்காரன் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறான், ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி மொழி பேசப்படுகிறது. வெறும் தமிழ் மொழியை எடுத்துக்கொண்டா கூட தமிழ்நாடு முழுவதும் ஒரே மாதிரியா தமிழ் பேசுறாங்க கிடையாது. அல்லாஹ் தாலா எத்தனை விதமான மொழிகளை அல்லாஹ் தாலா உருவாக்கி வைத்தான். பிறகு அல்லாஹ் சொல்லுகிறான், சும்ம ஜஅல மின்ஹா ஸௌஜஹா, அந்த மனிதர் ஆதம், அவர்ல இருந்தே அவருக்கு உண்டான மனைவி ஹவ்வாவை அல்லாஹ் தாலா அல்லாஹ் உருவாக்கினான். குரான்ல இன்னொரு இடத்துல அல்லாஹ் பேசும்போது, மக்களே அல்லாஹ்வை பயப்படுங்கோ, அவன்தான் உங்களுடைய இறைவனாக இருக்கின்றான். அவன்தான் உங்களை ஒரே ஆத்மா ஒரே மனிதரிலே இருந்து படைத்தான். அதே மனிதரிலே இருந்து அவருக்கு உண்டான மனைவியை அல்லாஹ் படைத்தான். பிறகு அந்த இருவரின் மூலமாக அல்லாஹ் தாலா பல பேரை ஆண் என்றும் பெண் என்றும் அல்லாஹ் தாலா பரவச் செய்தான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆண் என்றும் பெண் என்றும் உலகத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உருவாக்கினான். எவ்வளோ மனிதர்கள், எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள், அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய குதிரத் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உருவாக்கினான். பிறகு அல்லாஹ் சொல்றான், வன்சலலக்கும் மினல் அன்ஆமி சமானியத அஸ்வாத், கால்நடைகளிலே இருந்து உங்களுக்காக 8 வகையான ஜோடிகளை அவன் இறக்கினான், அவன் உண்டாக்கினான், படைத்தான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இதை பத்தி அல்லாஹ் தாலா சூரத்துல் மாயிதாவில் அல்லாஹ் பேசிவிட்டான். சூரத்துல் மாயிதாவில் எடுத்து பார்த்தீங்கன்னா, மினல் பானிஸ்னைன் வமினல் மாசிஸ்னைன் வமினல் பக்கரிஸ்னைன் இப்படி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுவான். அதில் அந்த டீட்டெயில் எல்லாம் போயிருச்சு. அதாவது அதில் அல்லாஹ் என்ன சொல்லுவான் அப்படின்னு சொன்னால், இந்த செம்பரி ஐட்டம், செம்பரி கெடா, அதில் ஆணு பொட்டை, நாட்டுக்கெடா, நாட்டுக்கெடான்னு சொன்னால் வெள்ளாடு, அதில் ஆணு பொட்டை, மாடு, அதில் காளை பசு, ஒட்டகம், அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆணு பொட்டை. ஆக மொத்தத்தில் 4க்கு 4 ஜோடி ஆணு பொட்டை, 4 4 8. இந்த 8 அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லக்கூடிய அந்த 8 அதுதான். வன்சலலக்கும் மினல் அன்ஆமி சமானியத்த அஸ்வாஜ். இதை பற்றி அல்லாஹ் மாயிதாவிலேயே சொல்லிட்டான். அங்கே நிறைய விளக்கம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இங்கே நான் உங்களுக்கு சுருக்கமாக இதை பற்றி நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தேன். பிறகு அல்லாஹ் தஆலா பேசுகிறான், யஹ்லுகுக்கும் ஃபி புத்தூனி உம்மஹாத்திக்கும், உங்களுடைய அம்மா வயிற்றிலே தான் உங்களை அல்லாஹ் தஆலா இருக்கிறானே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உருவாக்கினான். மனிதன் உருவாகக்கூடிய இடம் எது அப்படின்னு சொன்னா தாயினுடைய வயிறு தான். ஆணும் பெண்ணும் சேராமலேயே இன்னைக்கு டெஸ்ட் டியூப் பேபி அப்படியெல்லாம் என்னமோ தயாரிக்கிறாங்க, உருவாக்குறாங்க. ஆனால் அந்த டெஸ்ட் டியூப் பேபிக்கு கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் தாயுடைய கருவறை என்பது தேவை. அதில் இதில் இருந்து ஆணுட்ட இருந்து அதில் வந்து செலுத்தி குழந்தையை பெற்க வைக்கப்படுது. ஆனால் அந்த தாயுடைய கருவறை இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அல்லாஹ் அதுதான் சொல்கிறான், இலே யஹ்லுக்குக்கும் ஃபி புத்தூனி உம்மஹாத்திக்கும், உங்கள் அம்மா வயிற்றுல இருந்து உங்களை நான் படைச்சேன், உங்களை நான் படைச்சேன். தாயினுடைய வயிறு மனிதன் உருவாவதற்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அல்லாஹ் தாலா சொல்றான், ஹல்கம் மின் பாதி ஹல்கின், ஒரு படைப்புக்கு பின்னால் மறுபடைப்பாக உருவாக்கினேன். இந்திரியமா இருந்த, இரத்தமா இருந்த, இரத்த கட்டியா இருந்த, சத கட்டியா இருந்த, எலும்பா இருந்த, அப்புறம் நரம்புகள் வந்தது, பிறகு உருவங்கள் கிடைத்தது, பிறகு ஆத்மா ஊதப்பட்டது, அப்புறம் அம்மா வைத்த உதச்சி வெளியில வந்துட்டேன்.
வேலை முடிஞ்சு. அல்லாஹ் பாருங்க, எவ்வளோ நல்ல படைப்பாளன். எப்படி இருந்த மனிதனை அல்லாஹ் எப்படி ஆக்குகிறான் அப்படிங்கிறத பாருங்க. ஸோ அல்லாஹ் அதை தான் சொல்றான், ஹல்கம் மின் பாதி ஹல்கின், ஒரு படைப்புக்கு பின்னால் மறுபடைப்பாக உங்களை அவன் படைத்தான். ஃபீ துலுமாத்தின் சலாஸ், மூன்று விதமான இருள்களிலே, மூன்று விதமான இருள் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருக்கிறானே, மூன்று விதமான இருள்களிலே அல்லாஹ் தாலா மாத்தி மாத்தி அல்லாஹ் தாலா வைத்து அல்லாஹ் பிறகுதான் என்ன செய்யறான் அப்படின்னா பிறக்க வைக்கிறான். அது என்ன மூணு வகையான இருள்? ஒரு இருள் அது தாயினுடைய வயிற்றினுடைய இருள், வயிறுக்கு உள்ளார இருக்கக்கூடிய இருள். இரண்டாவது இருள் அது கர்ப்ப கோளறையினுடைய இருள், கர்ப்ப கோளறை இருக்கிறதே அதுல இருக்கக்கூடிய இருள். மூன்றாவது இருள் அந்த நீர் குடம் இருக்கிறதே அதுக்குள்ளதான் குழந்தை இருக்கும். கர்ப்பப்பைனா கர்ப்பப்பைக்குள்ளார இல்ல, கர்ப்பப்பைக்கு உள்ளார இருக்கக்கூடிய நீர் குடத்துக்குள்ளாரத்தான் குழந்தை இருக்கும். அந்த இருள். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃபி துலுமாத்தின் சலாஸ், மூன்று விதமான இருள்களிலே அல்லாஹ் உங்க அம்மா வயிற்றுல இருந்து உங்களை அல்லாஹ் படைச்சான். யஹ்லுகுக்கும் ஃபீ புத்தூனி உம்மஹாத்திக்கும் ஹல்கம் மின் பாதி ஹல்கின் ஃபீ துலுமாத்தின் சலாஸ் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். பிறகு அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், இந்த வானம் இந்த பூமி ஏன் உன்னைய உனக்கு முன்னால் உள்ளவர்கள் பின்னால் உள்ளவர்கள் எல்லாத்தையும் படைச்சவன் அவன்தான். சாலிக்கும் அல்லாஹ் ரப்புக்கும், அவன்தான் உங்க அல்லாஹ், அவன்தான் உங்க ரப்பு. லஹுல் முல்க், ஆட்சியும் அதிகாரமும் எல்லாம் அவனுக்கு தான் சொந்தமானது. அவன்தான் எல்லாத்தையும் ஆட்டி படைக்கக்கூடியவன், வணக்கத்திற்கு தகுதியானவன் அவன்தான். அவனை தவிர யாரும் வணக்கத்திற்கு தகுதியானவர்கள் கிடையாது. லா இலாஹ இல்லாஹு, அவனை தவிர தெய்வம் இல்லை. ஃபஅன்னா துஸ்ரஃபூன், கை சேதம் கை சேதம். இது எல்லாம் இருந்தும் கூட ஏனோ தெரியவில்லை, அறிவு இருந்தும் சிந்தனை இருந்தும் நீங்கள் அல்லாஹ்வை விட்டுவிட்டு மாற்றார்களை தெய்வம் என்று வணங்குகிறீர்களே அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்துல அல்லாஹ் பேசுகிறான். அல்லாஹ் அக்பர். பிறகு அல்லாஹ் தஆலா இன் தக்ஃபுரு ஃபஇன்னல்லாஹ கனியுன் அன்கும் வலா யர்தா லிஇபாதிஹில் குஃப்ர் வ இன் யஷ்குரு யர்தஹு லக்கும் வலா தஸிரு வாசிரத்துன் விஸ்ர உக்ரா ثم إلى ربكم مرجعكم فينبئكم بما كنتم تعملون إنه عليم بذات الصدور وإذا مس الإنسان ضر دعا ربه منيبا إليه இந்த ஆயத்துகளில அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல்லாஹ் எல்லாவற்றையும் அறிந்தவன் அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ் தாலா இதில் அல்லாஹ் பேசுவான். அது இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.